அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம மயில் வந்து பொம்பளை கெட்டப்பு போட்டு சூப்பரா நடிச்சு அந்த முத்து வேலையே ஒரு முட்டாள ஆக்கி நகையை மீட்டு கொண்டாந்தாரு. ஆனா நம்ம மயில பொம்பளை கெட்டப்புல பார்த்து நம்ம கார்த்திக்கு பயங்கரமா சிரிக்கிறாரு. அது சூப்பரா இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த சிவனாண்டிக்கு முதல் மரியாதை கொடுக்க விடாம தடுத்தாங்க. அது வேற லெவல். அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சிவனாண்டி முத்துவேல் எல்லாத்தையும் தான் நகை இருக்கு அப்படின்னு நம்ம கார்த்திக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதாவது நம்ம மயில்கிட்ட வந்து இதை நம்ம கார்த்திக் சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப இப்ப என்னப்பா செய்தது அப்படின்னு நம்ம மயில் கேட்டவனே, அதாவது நீங்க தான் போய் அந்த நகையை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னோடனே நான் என்னப்பா செய்வேன், அதாவது அந்த முத்துவேல் வந்து யாருக்குனே பொம்பளை விஷயத்துல வந்து கொஞ்சம் வீக்கு. அதாவது நீங்க வந்து சேலை கட்டி நல்லா பூ வச்சு தலையில அப்படி லேடிஸ் மாதிரி அலங்காரம் பண்ணி போங்க, கட்டாயம் அவன் வந்து உங்ககிட்ட ஏமாந்துருவான் அப்படின்னு சொன்னோன்னு நம்ம மயில் வந்து எப்பா நீ சொல்லிட்டல்ல, இதுக்கு மேல நான் பாத்துக்கிட்டேன், சும்மா நடிச்சு பின்னிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலும் அதே மாதிரி லேடிஸ் மாதிரி கெட்ட போட்டு சும்மா அசத்திட்டாரு. அதுக்கடுத்து அந்த முத்துவேல் வந்து ஆஹா சூப்பர் பிகர் ஒண்ணு நிக்கி அப்படின்னு நம்ம மயில் கிட்ட நெருங்குறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம மயிலும் சூப்பரா நடிச்சு அதாவது அந்த முத்துவேலை வந்து நம்ம மயில் வந்து ஒரு ரூமுக்குள்ள அழைச்சிட்டு போறாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம முத்துவேல் வந்து நம்ம மயிலை பார்த்து லேடிஸ் நினைச்சிட்டு வர்ணிக்கிறான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மயில் வந்து அழுறாங்க. எதுக்கு அழுகுற அப்படின்னு சொன்னோடனே, அதாவது இவ்வளவு அழகா இருக்கேனா, ஆனா அந்த அழகான கழுத்துக்கு ஒரு நெக்லஸ் இல்லாம ஆயிப்போச்சு அப்படின்னு சொன்னோடனே, நீ எதுக்கு கவலைப்படுத, அதாவது என்ட நகை நிறைய இருக்கு, உனக்கு கழுத்துக்கு எல்லாத்துக்கும் நான் நகையை மாட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடி வச்சிருந்த சாமி நகையை வந்து அந்த முத்துவேல் வந்து எடுத்தாந்து அதாவது நம்ம மயிலுக்கு போட்டு விடுறான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மயில் வந்து அடா பாவிங்களா, அப்போ நீங்க தான் நகையை மாத்தி வச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பை வச்சு அந்த முத்துவேலை அட்டி பின்னிட்டாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து வேகமா வந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து நகையை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து நம்ம கார்த்திக் வந்து சிரிக்கிறாரு நம்ம மயிலை பார்த்து, என்னப்பா சிரிக்கிற அப்படின்னு சொன்னோடனே, அதாவது அந்த ஆளு உண்மையிலே உங்களை பொம்பளை நம்பிட்டானா அப்படின்னு சொன்னோடனே, ஆமாப்பா அவன் சரியா காஞ்சி போய் கிடக்கான், ஏப்பா ஒரு பேப்பர்ல பொம்பளைன்னு எழுதி வச்சாலும் அவன் நம்பிடுவான் போலுக்கு, அதாவது அவன் சரியான பொம்பளை வீக்கா இருக்காம்பா அப்படின்னு சொன்னவனே, அதுக்கடுத்து வாங்க முதல்ல அந்த சிவனாண்டிக்கு முதல் மரியாதை கொடுக்கறத தடுத்து நிறுத்தணும் அப்படின்ட்டு அதாவது ஒரிஜினல் நகை எல்லாம் எடுத்து கோயிலுக்கு கொண்டு போறாங்க. அப்போ வந்து அந்த சிவனாண்டி வந்து சந்தோஷத்துல இருக்கான், அந்த திருப்பு நமக்கு தான் முதல் மரியாதை, அதாவது அந்த செங்க சோலைக்கு நான் ஓனர் ஆயிரலாம் நினைச்சேன், அதுதான் என் கையை விட்டு போச்சு, அதாவது இப்போ அந்த முதல் மரியாதை எனக்கு சந்திரா அது ஒன்னாலதான் கிடைக்க போகுது, ரொம்ப நன்றி சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் சந்திராட்ட. அதுக்கடுத்து முதல் மரியாதை தூக்கி தலையில வைக்கிறாங்க நம்ம சிவனாண்டிக்கு, நிப்பாட்டுங்க அப்படின்னு ஒரு சவுண்ட் வந்தது. அது சூப்பரா இருந்தது. அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க, வேற லெவல். அதாவது மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.